அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் நாற்பத்தி நாலாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் உத்தம புருஷன். பிரபு, ரேவதி, அமலா நடித்த இந்த படத்தின் டைரக்டர் கே சுபாஷ். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் சூரிய தாகங்கள்.
சூரியதாகங்கள் சுடுவது தேகங்கள் சூரியதா
இந்த பாடலை பாடியவர்கள் மனோ மற்றும் கே எஸ் சித்ரா.
வருணனே வானிலை செய்தியை
மிகவும் வித்தியாசமான முறையில் இசையமைத்திருப்பார்கள் சங்கர் கணேஷ்.
சூரியதாகங்கள் சுடுவது தேகங்கள்.
உத்தம புருஷன் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் வாய்க்கா வரப்புக்குள்ள சேலை மரப்புக்குள்ள.
வரப்புக்குள்ள சேல மரப்புக்குள்ள மச்சான கட்டி போட்டேன்,
இந்த பாடலை கே எஸ் சித்ரா பாடியிருப்பார்.
ஒண்ணு வைக்காம விட மாட்டேன். ஆ, வாய்க்கா வரப்புக்குள்ள சேல மரப்புக்குள்ள
இந்த டூயட்டை சித்ராவோடு இணைந்து பாடியவர் மனோ.
வரப்புக்குள்ள சேல மரப்புக்குள்ள மச்சான கட்டி போட்ட ஒண்ணு வைக்காம
உத்தம புருஷன் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிமையான பாடல் தாய் பாடினால் அன்று நான் தூங்கினேன்.
தாய் பாடினாள் அன்று நான் தூங்கினேன்,
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
இன்று நான் பாடுவேன் ஆரிரோ ஆரி.
எஸ்பிபியோடு இணைந்து இந்த பாடலை பாடியவர் சித்ரா.
தாய் பாடினாள் அன்று நான் தூங்கி.
ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் என் ரத்தத்தின் ரத்தமே. பாக்யராஜ், மீனாட்சி சேஷாத்ரி நடித்த திரைப்படம் இது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் கே பாலாஜி. தயாரிப்பாளருக்கும் கே பாக்யராஜுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுனால கோர்ட்டு கேஸுன்ட்டு போனதுனால இந்த படம் வந்து ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஹீரோவே இந்த படத்துக்கு வில்லனானதுனால இந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆனது. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்
ஆயிரம் பௌர்ணமி நிலவு போல் முகம் பார்க்கும் இருவிழி தூங்குமோ.
சங்கர் கணேஷ் இசையில் இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
நீ மண்ணில் வரலாமா? I love you,
புலவர் புலமை பித்தன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
காதல் நாயகன் மடியிலே நான் காலம் முழுதும் தூங்கவோ.
சங்கர் கணேஷ் இசையில் இது ஒரு hit song.
I love you, I love you.
என் ரத்தத்தின் ரத்தமே படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அன்பேவா படத்தில் இடம்பெற்ற ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் பாடலை போல் ஒரு பாடல்.
லா, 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 லா.
இந்த பாடலையும் கவிஞர் வாலிதான் எழுதியிருப்பார்.
பாக்யராஜின் வித்தியாசமான சிந்தனையில் இந்த பாடலை பாடியவர் மனோ.
இந்த ராகமும் இந்த தாளமும் என் தலைவனின்
பாடல் படமாக்கப்பட்ட விதம் ரசிக்கும்படி இருக்கும்.
அழகிய கொடி கை தழுவியபடி கொண்டாடிடும் காதலடி.
மனோவோடு இந்த பாடலை இணைந்து பாடியவர் கே எஸ் சித்ரா.
உலகம் கொண்டாடும் மக்கள் திலகம், உனையும் கொண்டாடும் எந்தன் இதயம்.
சங்கர் கணேஷ் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
இந்த ராகமும் இந்த தாளமும் என் தலைவனின்
என் ரத்தத்தின் ரத்தமே படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் புகழ் பாடும் ஒரு பாடல்.
என் ரத்தத்தின் ரத்தங்களே, அடமுத்தான முத்தங்களே, நாம்
புலவர் புலமை பித்தன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
நாம் ஒரு தாய் மக்கள் என்று என்றும் வாழ்வோம் அன்பு கொண்டு. நம்
எஸ்பிபி குழுவினரோடு இந்த பாடலை பாடியிருப்பார்.
நம் இதய வீணையின் நாதம் அது கேட்கும் ஆயிரம் காலம்.
படம் வந்த சமயத்தில் அடிக்கடி ஒலித்த பாடல்.
என் ரத்தத்தின் ரத்தங்களே, அடமுத்தான முத்தங்களே, நாம்
என் ரத்தத்தின் ரத்தமே படத்தில் பாடல்களுக்கு மட்டுமே சங்கர் கணேஷ் இசையமைத்திருந்தனர். பின்னணி இசையமைத்தவர் யுவராஜ். இந்த படத்தின் டைரக்டர் கே விஜயன். பாதி ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே டைரக்டர் கே விஜயன் இறந்ததுனால மீதி படத்தை அவருடைய மகன் சுந்தர் கே விஜயன் டைரக்ட் செய்தார். இதில் கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய ஒரு பாடல்.
வாத்தியாரே வாத்தியாரே, சின்ன வாத்தியாரே, எங்க மேல கோபம் என்ன வாத்தியாரே?
எஸ் ஜானகி குழுவினரோடு பாடியிருப்பார்.
நல்லதும் கெட்டதும் பட்டுத்தான் தெரியுது, நியாயமும் தர்மமும் இப்பதான் புரியுது.
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான பாடல் இது.
வாத்தியாரே, சின்ன வாத்தியாரே, எங்க மேல கோபம் என்ன வாத்தியாரே?
மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியான திரைப்படம் தங்கமான புருஷன். எஸ் எஸ் சந்திரன், கோவை சரளா, வெண்ணிற ஆடை மூர்த்தி, மனோரமா நடித்த இந்த படத்தில் மிகவும் நீளமான ஒரு பாடல்.
நெத்தியில பொட்டு வச்சேன், நான் எங்க வீட்டு குங்குமத்தை தொட்டு வச்சேன்.
ஏறக்குறைய ஒன்பது நிமிடங்கள் வரும் ஒரு பாடல்.
யார இங்க விட்டு வச்சேன் பாத்தியா நீ பாத்தியா?
ஆனால் மிகவும் கலகலப்பான பாடல்.
நானும் நீயும் பீச்சில், கார்பரேஷன் பார்க்கல.
பல ஹிந்தி பாடல்களின் பிட்டுகளின் கலப்பு இந்த பாடல்.
காதல் செய்ததென்ன கண்ணே வா.
மூன்று காதல் ஜோடிகள் பாடும் பாடல்.
நானும் நீயும் பீச்சில், கார்பரேஷன் பார்க்கல.
எஸ் எஸ் சந்திரன், கோவை சரளா ஒரு ஜோடி.
புருஷன் வந்தாரையா சொத்து சுகம் தந்தாரையா, என் புருஷன் வந்தாரையா சொத்து சுகம் தந்தார்.
கோவை சரளாவுக்கு எஸ் பி சைலஜா பாடியிருப்பார்.
புருஷன் வந்தாரம்மா சொத்து சுகம் தந்தாரம்மா, எப்பவுமே அல்டா குத்தா எத்தனை.
இன்னொரு ஜோடி எஸ் வி சேகர், ரேகா.
மிதுரம் போட போட
இந்த கலகலப்பான பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
சொர்க்கம் போவோம் நாம், ஹரே கிருஷ்ணா ஹரே ராம்.
இன்னொரு ஜோடி மனோரமா வெண்ணிற ஆடை மூர்த்தி.
மாலையிட்ட என் ராஜா நீதா என் கைக்கூஜா மாலையிட்ட.
இந்த பாடலை பாடியவர்கள் விவேக் சாரதி, மனோரமா மற்றும் எஸ் பி சைலஜா.
பொஞ்சாதி அடிமை இந்த ஆஞ்சாதி நான் உனக்கு பல்லா.
மிகவும் நீளமான பாடலாக இருந்தாலும் ரசிகர்களால் ரசிக்கப்பட்ட பாடல்.
நைனா நைனா நாம் நினைச்சது போலே வாழ்ந்து காட்டலாம் வா நைனா.
தங்கமான புருஷன் படத்தில் இசையமைப்பாளர் கணேஷ் ஒரு கௌரவ இடத்தில் நடித்திருப்பார். கத்தி தீட்டாதே என்ற பாடல் காட்சியில் நடித்திருப்பார்.
கத்தியை தீட்டாதே தம்பி புத்திய தீட்டு, கத்தியை தீட்டாதே
எஸ்பிபி இந்த பாடலை பாடியிருப்பார்.
நான் சொன்னாரு அதை எண்ணி பாரு, அண்ணா சொன்னாரு.
படம் வந்த சமயத்தில் ஹிட்டான பாடல் இது.
கத்தியை தீட்டாதே தம்பி புத்தியை தீட்டு, அண்ணா சொன்னார்.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.